அவர் பார்க்காத தடைகளே இல்லை. அதனால் இதுக்கு அஞ்ச போகிறதும் இல்லை. எங்கள் தளபதி என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு நான் ஒரு பெரிய கூட்டமே நாங்களும் இருக்கோம். இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடையறதுக்கு இறைவனை வேண்டிக்கிறோம்.
இனி ஃபுல்லா செலிப்ரேஷன் மோடு தான் அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கை வெளியிட்ட பிறகு தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் கொண்டாட்டத்தில் ஈடுபட தொடங்கியிருக்கிறார்கள். நடிகர் vijay கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை துவங்கி தீவிர அரசியலில் ஈடுபட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தான் இலக்கு எனவும் அறிவித்திருக்கிறார். இதன் பிறகு தன்னுடைய கட்சிக்கான கொடியை கடந்த சில தினங்களுக்கு முன்பு அறிமுகம் செய்து வைத்த அவர் தனது கட்சிக்கான தேர்தல் ஆணைய அனுமதிக்காக காத்திருந்தார். இந்த நிலையில இந்திய தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றி கழகத்தை பதிவு செய்து தேர்தலில் போட்டியிடுவதற்கான அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறது. இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அறிக்கையாக கட்சியின் தலைவர் vijay இன்று வெளியிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதுமே உள்ள தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் பெரும் உற்சாகத்தோடு இந்த அறிவிப்பை கொண்டாடி வருகிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தின் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக அதன் தலைவர் விக்னேஷ் மற்றும் இளைஞரணி தலைவர் பாபு ஆகியோர் தலைமையில கோவை குறிச்சி பகுதியில் திரண்ட தொண்டர்கள் தமிழகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடுவோம் என உற்சாகமாக கோஷமிட்டிருக்கிறார்கள். இதன் பிறகு அங்குள்ள கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகம் செய்து கோவிலுக்கு வந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள்.
வணக்கம், என் பேர் வந்து விக்னேஷ். நான் வந்து தமிழக வெற்றி கழக கோவை தெற்கு மாவட்ட தலைவராக இருக்கிறேன். இந்த நாள் வந்து ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமான நாள். என்னன்னா, எங்கள் கட்சி அறிவித்த நாள்லேருந்து இன்றைக்கி தான் முறைப்படி தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக வந்து தமிழகத்துக்கு மற்றும் ஒரு கட்சியில் மாற்று கட்சியாக சாதிக்கக்கூடிய கட்சியாக இன்றைக்கி வந்திருக்கு. அதை வந்து கொண்டாடும் விதமாக tamilnadu முழுவதும் இருக்க எங்களுடைய கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், தோழர்கள் அனைவரும் எல்லா கோயில்கள், சர்ச்சுகள், பள்ளிவாசல் எல்லா இடத்துலையுமே வந்து சிறப்பு பூஜையும் அபிஷேகமும், அது போக தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் செல்வ செழிப்போடவும் மகிழ்ச்சியுடனும் வாழணும்னு கடவுளை வேண்டி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இரு மாநாந்தே மாநாடு வரப்போகுது. அந்த மாநாட்டை வந்து எப்படி வந்து இங்கேருந்து எத்தனை பேர் போகணும், அதுக்கு நிறைய தடங்கல்கள் வருது. அதை எல்லாம் தகர்த்து கட்டாயம் எங்கள் தளபதி அறிவார். அவர் பார்க்காத தடைகளே இல்லை. அதனால் இதுக்கு அஞ்ச போகிறதும் இல்லை. எங்கள் தளபதி என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு நான் ஒரு பெரிய கூட்டமே நாங்களும் இருக்கோம். இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடையறதுக்கு இறைவனை வேண்டிக்கிறோம். திரும்பியும் மக்கள் பணியாற்ற நாங்கள் கடும் உழை கடும் முயற்சியோடு இருப்போங்கிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணா, எடுத்தோண்ணா.
தல.